மிக பழைய காலம் முதல் தொடக்கம். ரோபோக்கள் வரலாற்றில் மிக பழைய காலத்திலிருந்து மனிதன் பல்வேறு கருவிகளை உருவாக்கி வந்துள்ளார். இவற்றின் அடிப்படை நோக்கம் மனிதனின் வேலைகளை சுலபமாக்குவது, அவரது உழைப்பை குறைப்பது என்பதாக இருந்தது. முதன்மையான ரோபோக்கள் மிஷின்களாக தொடங்கி தொழில்துறைகளில் நுழைந்து பின்னர் கணினிகளின் மேம்பாடு மூலம் செயல்திறன் மற்றும் சிந்தனை திறனை பெற்றன. செயற்கை நுண்ணறிவின் வருகை. 20ஆம் நூற்றாண்டின் இறுதியில் மற்றும் 21ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் செயற்கை நுண்ணறிவு கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் மூலம் ரோபோக்கள் தாமாகவே புதுப்படைக்கொள்ளும் திறன் பெற்றன. ஒரு காலத்தில் மனிதன் திட்டமிட வேண்டிய பணிகளை இப்போது ரோபோக்கள் தானாகவே முடிக்கின்றன. CAT GIRL ரோபோ தொழில்நுட்பம் தாயாக மாற்றப்படுகிறதா? எலான் மஸ்கின் பங்களிப்பு. மனித கற்பனையை தாண்டிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கியவர் எலான் மஸ்க். CAT GIRL என்ற புதிய ரோபோவின் மூலம் அவர் ரோபோக்களின் வளர்ச்சியை முற்றிலும் புதிய நிலைக்கு எடுத்துச் சென்றுள்ளார். இந்த ரோபோ இயல்பான மனித உறவின் வரம்புகளை தகர்த்தெறிகிறது. செயற்கை கருப்பை உருவாக்கம். CAT GIRL என்பதன் பிரதான அம்சம் செயற்கை கருப்பை. இதில் ஒரு மனித குழந்தையை வளர்க்க தேவையான அனைத்து வசதிகளும் உள்ளன. ரோபோவின் கருப்பையில் தாயின் கருப்பையைப் போலவே அனைத்து உறுப்பு அமைப்புகளும் செயற்கையாக உருவாக்கப்பட்டுள்ளன. இயற்கையை ஒத்த வடிவமைப்பு. ரோபோக்களின் முகம், குரல் மற்றும் உடல் அமைப்புகள் முழுமையாக மனிதனை ஒத்தவாறு வடிவமைக்கப்பட்டுள்ளன. இது மனிதன் ரோபோ உறவின் புதிய தருணமாக கருதப்படுகிறது. சமுதாயத்தில் இதன் தாக்கங்கள். திருமணம் மற்றும் குடும்ப அமைப்புகள். இன்றைய சமுதாயத்தில் திருமணம், குழந்தைகள் போன்றவை குடும்ப வாழ்வியல் அடித்தளமாக இருக்கின்றன. CAT GIRL போன்ற கண்டுபிடிப்புகள் இந்த அடிப்படைகளை தகர்க்கும் வாய்ப்புண்டு. கேள்வி: திருமணம் என்பது ஒரு சமுதாய நெறியாகவே இருக்கும் நிலையில் இதுபோன்ற ரோபோக்கள் அதை எவ்வாறு மாற்றும்? மனித உறவின் தேவை குறையுமா? இன்றைய நவீன தொழில்நுட்பங்கள் மனிதர்களுக்குள் தொடர்பு குறைவதற்கு காரணமாக உள்ளன. CAT GIRL போன்ற தொழில்நுட்பங்கள் உறவுகளை மாற்றும் கேள்விகளை எழுப்புகின்றன. தொழில்நுட்ப வளர்ச்சியின் நன்மைகள் மற்றும் சவால்கள். நன்மைகள்: மருத்துவத்துறையில் புரட்சிகள். குழந்தை பெற முடியாத தம்பதிகளுக்கு ஒரு தீர்வாக இதை நோக்கலாம். மரபு வழி நோய்களை முற்றிலும் நீக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம். சவால்கள்: மனிதனின் தனித்துவத்தை இழப்பது. தொழில்நுட்பத்தின் அடிமையாகி மனிதன் தனது இயற்கை தன்மையை இழக்க வாய்ப்பு உள்ளது. இது ஒவ்வொரு தலைமுறையிலும் மன உளைச்சலுக்கு வழிவகுக்கலாம். மரபியல் மற்றும் நெறிமுறைகள். குழந்தையின் மறுவினை கஸ்டமைசேஷன். CAT GIRL ரோபோ மூலம் குழந்தையை முற்றிலும் தேவைக்கேற்ப வடிவமைக்க முடியும். இதனால் ஒவ்வொரு குழந்தையுமே முழுமையான சாதனையாளராக வளர வாய்ப்பு உள்ளது. கேள்வி: இது நல்லதா அல்லது குழந்தையின் இயல்பான தன்மையை அழிக்குமா? நெறிமுறைகள் மற்றும் அரசின் தலையீடு. இவ்வகையான கண்டுபிடிப்புகளுக்கு பல்வேறு சட்டங்கள், நெறிமுறைகள் தேவை. இதை தவறாக பயன்படுத்தாமல் பாதுகாப்பது மிகவும் முக்கியம். குழந்தை உருவாக்கம் வரமா சாபமா? நன்மைகள்: மரபு வழி நோய்களை தடுக்கும். குழந்தை பெற முடியாத தம்பதிகளுக்கு மிகச்சிறந்த வாய்ப்பு. சாபம் எனில் இயற்கையான பிறப்பு முறைகள் அழிந்துவிடலாம். குழந்தைகளின் தனித்துவம் மங்கிவிடலாம். மனிதன் மற்றும் ரோபோ எதிர்கால உறவின் காட்சி. மனித ரோபோ உறவு.
மனிதர்கள் மற்றும் ரோபோக்கள் இடையே பரஸ்பர புரிதல் வளர்ந்தாலும் உண்மையான நெகிழ்ச்சியற்ற உறவுகள் உருவாகும் அபாயம் உள்ளது. இது மனிதனின் வாழ்க்கையை வெறுமையாக்கும். ரோபோக்களின் இடையூறுகள். ரோபோக்கள் சமுதாயத்திலேயே முக்கிய பங்கு வகிக்கத் தொடங்கினால் மனிதர்களின் வேலை வாய்ப்புகள், உறவுகள் மற்றும் சமூக உறவுகள் மீது தாக்கம் ஏற்படும். தொழில்நுட்ப வளர்ச்சியுடன் முன்னேற்றம். தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி மனித வாழ்க்கையை எளிதாக்கிய போதும் இதனால் ஏற்படும் எதிர்மறை விளைவுகளை மறக்க முடியாது. மனித தனித்துவத்தை பாதுகாக்கல். செயற்கை முறைகள் எவ்வளவு மேம்பட்டாலும் மனிதனின் உண்மையான தனித்துவத்தை காப்பது மிக முக்கியம்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.